திமுக ஆட்சியில நிறைய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்குன்னு நமக்கு தெரியும். அதுலயும் முக்கியமா இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தான். கொலையில ஆரம்பிச்சு பாலியல் குற்றங்கள் வரைக்கும் எக்கச்சக்க விஷயம் நடக்குது. இது அவங்க பண்றதையெல்லாம் நான் எடுத்து சொல்றேன் அப்படிங்கறதையும் தாண்டி ஒரு பொண்ணா எனக்கு இதை பேசுறதுக்கு உண்மையாலுமே கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு முக்கியமா நான் எந்த சம்பவத்தை குறிப்பிடுறேன் அப்படின்னா, சென்னை தாம்பரம் சானிட்டோரியம்ல இருக்க அரசு காப்பக இல்லத்துல நடந்த ஒரு மோசமான சம்பவம் தான். ஒரு பதிமூணு வயசு குழந்தை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. பதிமூணு வயசு அப்படிங்கிறப்போ லிட்டரலி அவங்களுக்கு என்ன தெரியும்? எதுவுமே ஒரு நாலேஜே இல்லாத ஒரு குழந்தை. ஆனா அந்த குழந்தைய இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்குனது யாரு அப்படின்னா அந்த காப்பகத்தினுடைய காவலாளி தான். அந்த குழந்தை கத்திரக்கூடாது, யார்கிட்டயும் வெளியே போய் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லி காலையெல்லாம் முறிச்சிருக்காங்க. இப்போ அவங்க ராஜீவ்காந்தி மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் ஒரு குழந்தைய போய் பிசிக்கலி டார்ச்சர் பண்ணி இப்படி ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறதுக்கான காரணம் என்ன? இன்னைக்கு அவனை கைது செஞ்சிருக்காங்க. அண்ட் முக்கியமா பிரஸ் மீடியா எல்லாரும் போய் போட்டோ எடுக்கும்போது அவனுடைய பையன் வந்து இல்ல இல்ல போட்டோ எடுக்காதீங்கன்னு சொல்லி ரிப்போர்ட்டர்ஸை வந்து தாக்குறதுக்கு போயிருக்காங்க. இவ்வளவு ஏன், கூட இருந்த போலீஸ்காரங்களுமே வந்து அவனோட முகத்தை காட்ட விடாம முகத்தை மறைச்சு நீ குனி அப்படின்னு சொல்ற வீடியோ லீக் ஆயிருக்கு. ஒரு தப்பு நடந்ததுக்கு அப்புறமா நாங்க வந்து மூணு மாசத்துல தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டோம், அஞ்சு மாசத்துல தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு நீங்க வந்து உங்களுடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்றதுக்கும் கொண்டாடுறதுக்கும் பதிலா இது நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சா பெட்டரா இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது எனக்கு மட்டுமா பேசுறேன் அப்படின்னு கேட்டா கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்க பெண்களோட பாதுகாப்புக்காகவும் பேசுறேன். ஏன்னா தண்டனை ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா அடுத்து ஒரு தப்பை பண்றதுக்கு ஒருத்தங்க யோசிக்கணும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு, அப்புறம் என்ன ஈஸியா நம்ம பெயில்ல வந்துடலாம், ஏதோ ஒண்ணு பண்ணிக்கலான்ற அந்த ஒரு அசால்ட்னஸ் இருக்கிறதுனால மட்டும்தான் இவ்வளவு குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அண்ட் இந்த சம்பவத்துல அந்த காப்பகத்தினுடைய வார்டன் கிட்ட ரிப்போர்ட்டர்ஸ் போய் கேள்வி கேட்கிறாங்க, ஒரு குழந்தைக்கு இப்படி ஆயிருக்கு, நீங்க ஏன் எதுவுமே பார்க்கல அப்படின்னா திரும்ப திரும்ப அவங்க சொல்ற பதில் எனக்கு தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாதுன்றது. அந்த வீடியோவை நீங்களே பாருங்களேன்.
எல்லாமே பார்த்து தாங்க சார். நான் நேற்றுலேருந்தே சாப்பிட்லங்க சார். விட்டா கொஞ்ச நேரத்தில் மயக்கம் போட்டு விழுந்துருவேங்க சார்.
மேடம், நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உங்க ஏரியாவில் ஒரு ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கு. நீங்க ஸ்டெடியா இருந்து அதை ஹேண்டில் பண்றதை விட்டு எனக்கு மயக்கம் வருது அப்படின்னு இருந்தீங்கன்னா எப்படி? எனக்கு புரியல.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் அமைச்சர் கீதா ஜீவன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமே இந்த காப்பகத்துல வந்து பெண் காவலாளியை நியமிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பெண் காவலாளி நியமிக்கிறீங்களோ இல்ல ஆண் காவலாளி நியமிக்கிறீங்களோ அது வேற விஷயம். ஆனா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்க கேள்வி, இவ்வளவு நாள் உங்களுக்கு அந்த ஐடியா வரவே இல்லையா, பொண்ணுங்க இருக்கக்கூடிய காப்பகத்துல நீங்க ஏன் ஆண் காவலாளியை நியமிச்சீங்கன்னு கேள்வியும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா என் சார்புல நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, நீங்க வந்து இந்த ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்கறது, ஃப்ரீ பஸ் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து செஞ்சுட்டோம் அப்படின்னா ஆ நம்ம கவர்மெண்ட் வந்து சூப்பர் அப்படின்னு எல்லாரும் கொண்டாடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அது கிடையாது. எங்களுக்கு, அதாவது பெண்களுக்கு ஃபர்ஸ்ட் தேவை செக்யூரிட்டி அண்ட் சேஃப்டி தான். நாங்க ஒரு இடத்துக்கு போறோம்னா பாதுகாப்பா போயிட்டு வர முடியுங்கிற ஃபீல் எங்களுக்கு இருக்கணும். ரொம்ப வயசானவங்கள்ல இருந்து ஒரு சின்ன குழந்தை வரைக்கும் இன்னைக்கு சேஃப்டியே இல்லைன்ற நிலைமைக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம். அப்படிங்கிறப்போ தினம் தினம் ஒவ்வொரு நாளையும் கிடக்கிறதே ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கு. முக்கியமா வேற ஊர்ல இருந்து வந்து வேலை செய்யறவங்களுக்கு இந்த ஊருக்கா போறீங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமே பதற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கும். சோ எங்களுடைய ரெக்வஸ்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த பனிஷ்மெண்ட், அதாவது தண்டனைகள்லாம் நீங்க கொடுக்குறீங்க இல்லையா, அதை எந்த அளவுக்கு கடுமையாக்க முடியுமோ கடுமையாக்குங்க. முக்கியமா இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுங்கிறத காது கொடுத்து கேட்டு அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க முடியும்னு பாருங்க. எங்களோட சேஃப்டியை என்ஷூர் பண்ணுங்கன்றதான் ஒரு பெரிய ரெக்வஸ்டா இருக்கு. இந்த ஒரு மோசமான குற்றச்சம்பவத்துக்கு எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முன்னாள் பாஜக மாநில தலைவரான annamalai அவர்களும் தங்களோட கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நேத்தே நம்ம நிகழ்ச்சியில பார்த்தோம், மத்திய உள்துறை அமைச்சரான amit shah அவர்கள் மதுரை வந்தாரு, நிறைய விஷயங்கள் பேசினாரு அப்படின்னு. அதை தொடர்ந்து இன்னைக்கு அவரு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல ஊழல் திமுகவினுடைய நாட்கள் வந்து எண்ணப்பட்டுட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி என்னுடைய காது வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கு, நான் வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நிறைய ஹிண்ட் கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் என்னென்ன ஆக்ஷன்லாம் எடுக்க போறாங்க, எப்படியெல்லாம் மாறப்போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம முன்னாடில இருந்தே பேசிக்கிட்டு இருக்க மாதிரி கடந்த பதினோரு வருடத்துல மட்டும் நம்ம இந்தியாவினுடைய வளர்ச்சி வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுல முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கையும் இருக்கு. இதுல வெளியுறவு கொள்கைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உலக நாடுகள்ல எங்க போர் ஏற்பட்டாலும் இல்ல ஏதாவது ஒரு மோசமான சூழல் ஏற்பட்டாலும் அந்தந்த நாடுகள்ல நம்மளோட இந்தியா சார்பில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களோ படிக்கிறவங்களோ யாரா இருந்தாலும் சரி, இந்தியர்களை பாதுகாப்பா நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வரதுல இந்த பதினோரு ஆண்டுகள்ல ஒரு முக்கியமான விஷயமா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துகிட்டு இருந்தப்போ அந்த போரையே சீஸ் பண்ணி நிறுத்தி வச்சுட்டு நம்மளோட இந்தியர்களை பாதுகாப்பா கொண்டு வந்தாங்க. இதுல ரொம்ப முக்கியமான பங்கு வகிச்சது யாரு அப்படின்னா நம்மளுடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள் தான். அவர் வந்து தக் லைஃப் ஜெய்சங்கர்னு சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சொல்ற பதில்கள்லாம் அப்படி இருக்கும். தக் லைஃப்னோடனே நீங்க அங்க அவருக்கு போயிடாதீங்க, இது வந்து இவரை நான் மென்ஷன் பண்றேன். இவருக்கு முன்னாடியும் வெளியுறவுத்துறை அமைச்சரா இருந்த திருமதி சுஷ்மா சுவராஜ் அவர்களும் ஒரு பெரிய பங்காற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் தேச பாதுகாப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆபரேஷன் சிந்தூர் தான். பொதுவாகவே போருக்கு பயன்படுத்தப்படுற ஆயுதங்கள்ல இருந்து மிசைல்ல இருந்து நம்ம வெளிநாடுகள்ல இருந்து வாங்கி பயன்படுத்தினது போய் இப்போ நம்ம நாட்டுல உற்பத்தி பண்ணி மற்ற நாடுகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு வரப்போ நம்மளுடைய நாடு இந்த பதினோரு வருஷத்துல பல மடங்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த கொரோனா காலத்துல இந்த கோவிட் வேக்சின்ஸ் தான். இந்த கோவிட் வேக்சின்ஸை நம்ம இந்தியாவிலே தயார் பண்ணோம். கிட்டத்தட்ட இருநூறு கோடிக்கும் மேல வேக்சின்ஸை உற்பத்தி பண்ணி இந்தியா முழுக்க எல்லாருமே வேக்சின் போட்டுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம முப்பது கோடி வேக்சின்ஸை வெளிநாடுகளுக்கு ஃப்ரீயா கொடுத்தோம். இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த உலகமும் இந்தியாவை பாக்குற விதமே மாறுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இந்த கொரோனா காலத்துல இந்த கோவிட் வேக்சின்ஸை உற்பத்தி பண்ண சில நாடுகள் மற்ற நாடுகளுக்கு காசு கொடுத்து மட்டும்தான் அந்த வேக்சின்ஸை வித்தாங்க. அப்படி இல்லைனாலுமே ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு நாங்க வேக்சின் தரோம், நீங்க வந்து பதிலுக்கு எங்களுக்கு இது பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு அட்வான்டேஜ் வச்சுதான் வித்தாங்க. ஆனா ஒரு சில நாடுகள், ரொம்ப சின்ன நாடுகள், எங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, எங்களுக்கு அவ்வளவு பொருளாதாரமும் இல்லைன்னு சொல்லக்கூடிய நாடுகளை வந்து உண்மையாலுமே கைவிட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி கைவிடப்பட்ட நாடுகளுக்கு கை கொடுத்து ஹெல்ப் பண்ணது நம்ம இந்தியா மட்டும்தான். உதாரணத்துக்கு அப்படி ஒரு நாடை சொல்லணும் அப்படின்னா பப்புவா நியூகினியா தான். அந்த நாட்டுக்கு நம்மளோட இந்தியா இலவசமா கோவிட் வேக்சின்ஸை கொடுத்தாங்க. இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்னா இந்த கொரோனா காலமெல்லாம் முடிஞ்சு நம்மளுடைய பாரத பிரதமர் narendra modi அவர்கள் ஒரு சுற்றுப்பயணமா அந்த நாட்டுக்கு போனப்போ ஏர்போர்ட்லயே வச்சு அந்த நாட்டினுடைய அதிபர் நம்மளுடைய பிரதமருடைய கால்லயே விழுந்தாங்க. அந்த ஒரு போட்டோ பயங்கரமா வைரல் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அதுக்கப்புறமா தான் உலக அளவுல இந்தியாவை பார்க்கப்படுற அந்த கண்ணோட்டமே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை நான் சொல்லலைங்க, வேற வேற நாடுகள்ல வாழக்கூடிய இந்தியர்களும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ற விதமா தான் இன்னைக்கு eleven years of Raksha Shakti. Raksha Shakti கரெக்டா தானே சொல்றேன்? நேத்து வந்து தெரியாம நரி சக்தி அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா நிறைய பேர் வந்து உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு கமெண்ட்ஸ்ல வந்து அது நரி சக்தி இல்லமா நாரி சக்தி அப்படின்னு எடுத்து சொல்லியிருந்தீங்க. அதுக்கு வந்து ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஏதாவது தப்பு பண்ண அப்படின்னா அப்பப்போ கரெக்ட் பண்ணுங்க, நானும் வந்து திருத்திக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பொதுவாகவே திமுக அரசு ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுவாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா முதல் நாலு வருஷம் வந்து அந்த செலிப்ரேஷன் கொண்டாட்டம் அப்படி இப்படின்னு ஜாலியா இருந்துட்டு அந்த கடைசி வருஷம் அந்த அஞ்சாவது வருஷம் ஓகே நெக்ஸ்ட் எலெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறப்போதான் தன்னோட முழு ஃபோர்ஸையும் கொடுத்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம், எல்லாத்தையும் ப்ராப்பரா வச்சிருக்கோம், மெயின்டைன் பண்ணிருக்கோம்னு சொல்லி நம்ம எல்லாரையும் வந்து அப்படியே ஒரு கண்கட்டி வித்தை காட்டுற மாதிரி பல விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனா இந்த வாட்டி அஞ்சாவது வருஷத்துக்குள்ள என்டர் ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்சும் அதுவும் இந்த குறிப்பிட்ட ஒரு வாரத்துக்குள்ள நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் லிஸ்ட் போடுறேன் கேளுங்களேன். சிவகங்கை மாவட்டத்துல போதுமான ரோடு வசதி இல்ல அப்படிங்கறதுனால அந்த வழியா பள்ளிக்கு போயிட்டு வர குழந்தைகள் எல்லாரும் ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயிருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட ஒரு குழந்தை அந்த ரோட்ல விழுந்து அடிபட்டு அவங்களுக்கு இடுப்பு பகுதியில பலத்த காயம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அவங்க அம்மாவும் ரொம்ப கோவமா பேசியிருக்காங்க.
எங்களுக்கு ரோடு மட்டும் போட்டு கொடுங்க, மற்றது கூட எங்களுக்கு வேணாம். ஸ்கூலுக்கு போறதா பிள்ளைங்கள ஆடு மாடு மேய்க்க விடட்டுமா?
ஸோ அவங்க கேட்குற முக்கியமான விஷயம் எங்களுக்கு சாலை வசதி வேணும், எங்களுக்கு வேற எதுவும் கூட தேவையில்லைங்க, சாலை வசதி ப்ராப்பரா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சென்னையிலேயே சாலை வசதிகள் சரியா இல்லை, ரோடே வந்து ப்ராப்பரா இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு ஒருத்தவங்க ரொம்ப கொதிச்செழுந்து பேசியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு பிங்க் ஆட்டோ ஓட்டுநர். ஸோ அவங்க சொல்றது இன்னைக்கு ரோடு ப்ராப்பரா இல்லை, நான் கீழே விழுந்துட்டேன், என் கூட வந்த கஸ்டமருக்கும் அடிபட்டுருச்சு அப்படிங்கிறப்போ இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருக்காங்க.
எதுக்கு இந்த பள்ளம்? ஏன் தோன்றீங்க பள்ளத்தை? என் வண்டி இப்ப சேதாரம் ஆச்சு. ஒவ்வொரு வண்டியும் சேதாரம் ஆகுது, ஒவ்வொரு மனுஷனுக்கும் அடிபடுது. நாங்க எங்க போய் நீதி சொல்லுவோம்? எங்க போனாங்க போலீஸ்காரங்க? ஏன் டிராபிக்ல இருக்க மாட்டாங்க? ப்ராப்பரா சிக்னல் போட்டு இப்படிதான் போனோம் இப்படிதான் போனோம்னு பிடிக்கிறாங்க. ஹெல்மெட் இல்லைன்னா பிடிக்கிறாங்க, லைசன்ஸ் இல்லைன்னா பிடிக்கிறாங்க. எங்க கிட்ட ப்ராப்பரா இல்ல இருக்கு. ஏன் இந்த பள்ளத்தை மூடல?
சாலை தான் ஒரு பக்கம் இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னா, இன்னொரு பக்கம் போக்குவரத்து கழகம்னு எடுத்துக்கிட்டோம்னா மதுரையில வந்து போதுமான பஸ் வசதி இல்லை அப்படிங்கறதுனால பள்ளி மாணவர்கள் எல்லாரும் பயங்கரமா பஸ்ல தொங்கிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு பையன் வந்து ஸ்லிப் ஆகி விழுந்திருக்காங்க. நல்ல வேளை அவங்களுக்கு எதுவும் அடிபடல. அண்ட் திண்டுக்கல்ல பேருந்து பாதி வழியிலே நின்றுச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் தள்ளிட்டு போய் அந்த பேருந்து ஸ்டார்ட் ஆச்சா இல்லையான்றது தெரியல. பட் ஸ்டில் எல்லாரும் தள்ளிட்டு போற ஒரு அவல நிலைக்கு ஆளாயிருக்காங்க. இவ்வளவு பிரச்சனைகள் நம்மளை சுத்தி நடந்துகிட்டு இருக்கப்ப நீங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய துணை முதல்வர் வந்து நேத்து சென்னை தீவுத்திடலுக்கு போயிருக்காரு. அங்க வந்து பயங்கரமா டான்ஸ் எல்லாம் பண்ணி அவர் welcome பண்ணிருக்காங்க.
நாளைக்கே நம்மளுடைய முதல்வர் அவர்கள் சேலம் போக போறாரு. அங்க வந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு ரோட் ஷோ நடத்த போறாரு. இங்க இவ்வளோ விஷயம் நடந்தாலும் நீங்க வந்து உங்களோட விளம்பர மாடல்ல மட்டும்தான் குறியா இருக்கீங்கன்னு நல்லா தெரியுது. சரிங்க, அவ்வளோ கூட வேணாம். நீங்க ரோட் ஷோக்கு போறப்போ அப்ப மட்டும்தான் அந்த ரோடை வந்து டூப்ளிகேட் ரோடா போட்டு வச்சிருப்பாங்க. அவ்வளோ நாள் அந்த ரோடு குண்டும் குழியுமா தான் இருந்திருக்கும். முதல்வர் வராரு, ரோட் ஷோ நடத்த போறாருங்கிறப்போ இருக்கிற ஜல்லி மண்ணெல்லாம் கொட்டி அந்த ரோடை வந்து கிளீனா போட்டிருப்பாங்க. அதை பார்த்தாலே தெரியுமே இது வந்து இப்போதைக்கு ஃபேக்கா போட்ட ரோடு, நான் கிளம்பிட்டேன்னா இந்த ரோடு இப்படி இருக்காதுன்னு. அதை பார்த்து ஆக்ஷன் எடுக்கலாம்ல. சமீபத்துல மதுரையில ரோட் ஷோ நடந்தப்ப கூட நம்ம பார்த்தோம், ஃபுல்லா மூடி வச்சிருந்தாங்க அந்த கழிவுநீர் கால்வாயை. அதை பார்த்துட்டு ஆக்ஷன் எடுத்தாங்களான்னு இப்ப வரைக்கும் பதில் வரல. பட் இருந்தாலும் ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது பண்ணா கூட பாதி பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. எதுவுமே பண்ண மாட்டேன்னா என்னதான் பண்றது? சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பத்தி நம்ம ஒரு சில விஷயங்கள் பேசணும், உடனே நம்ம உடன்பிறப்புகள்லாம் முட்டு கொடுக்க வந்துருவாங்க. எவனாவது எங்கேயாவது இப்படி செய்யதான் பண்ணுவான், அதுக்கெல்லாம் நீங்க சும்மா எங்க ஆட்சியை குறை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எப்படின்னு. சரி ஓகேங்க, அது கூட கேட்க வேண்டாம் அப்படின்னா இது வந்து சிவிக் இஷ்யூ. இது எல்லாமே வந்து நம்ம அரசு சார்புல மக்களுக்கு செய்யப்படுறதுதான். ஆவுனா வந்து நாங்க இலவச பஸ் கொடுத்துருக்கோம், சாரி அதை ஓசின்னு தானே நீங்க சொல்லுவீங்க, ஆஹ் ஓசி பஸ் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு வந்து இவ்வளவு காசு கொடுக்குறோம், அதுவாக்கும் இதுவாக்குங்கிறீங்கல்ல, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது மக்களோட கருத்தா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வர சட்டமன்ற தேர்தல்ல எங்களுக்கு கூடுதல் தொகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு சண்முகம் அவர்கள் திமுக கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. நீங்க என்னதான் கோரிக்கை வச்சாலும் அவங்க கொடுக்கறதா கொடுப்பாங்க, ஏன்னா வழக்கமா அவங்க அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நீங்க ஏன் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தொகுதி கேக்குறீங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா எப்படியும் நீங்க அதிமுக பாஜக கூட்டணியில போய் சேர மாட்டீங்க. ஆனா இப்ப செகண்ட் ஆப்ஷனா தவெக அப்படின்னு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல மக்கள் நல கூட்டணின்னு ஒரு ஸ்கேம் பண்ணீங்களே விஜயகாந்த் அவர்களை வச்சு, அந்த மாதிரி இப்ப தாவேகாவையும் வச்சு ஒரு கேம் பிளே பண்றீங்களோ, அதாவது நீங்க இப்ப நிறைய தொகுதி கொடுக்கல அப்படின்னா நாங்க தாவேகாக்கு போயிருவோம்னு சொல்லி ஏதாவது ஒரு மிரட்டலை விடுத்து ஏதாவது ஒண்ணு ட்ரை பண்றீங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு அரசல் புரசலான பேச்சுகள் இருக்கு. சோ இவங்க வந்து இவ்வளவு தொகுதிகள் கேட்டிருக்காங்க, அதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்றத நீங்க நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அமெரிக்கா அதிபரான ட்ரம்ப்புக்கு என்ன பிரச்சனைன்றது நமக்கு தெரியவே இல்லை. சம்டைம்ஸ் அவருக்கே தெரியுமான்னு தெரியல. இப்பதான் சமீபத்துல எலான் மஸ்க் அவர்களோட பயங்கரமா சண்டை போட்டு அது வந்து ஒரு பெரிய கலவரமா வெடிச்சதுன்னு சொல்லணும். அதை தாண்டி இப்ப மறுபடியும் ஒரு பிரச்சனையை கூட்டி வச்சிருக்காரு. அமெரிக்காவில சட்டவிரோதமா குடியேறினவங்களை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு அந்நாட்டினுடைய மக்கள் பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. லாஸ் ஏஞ்சல்ஸ், சான் பிரான்சிஸ்கோ மாதிரியான இடங்கள்ல மக்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இந்த போராட்டத்துல ஈடுபட்டவங்களை நூறுக்கும் மேற்பட்டவங்களை கைது பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் போலீஸை வந்து பாதுகாப்புக்கு கூச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வர பதினைந்தாம் தேதி கனடால நடக்க போற ஜி செவன் மாநாட்டுல நம்மளுடைய பிரதமர் modi அவர்கள் கலந்துக்க போறாரு. அதை பத்தி நம்ம டீட்டெயிலா நேற்று பார்த்தோம் இல்லையா? நிறைய காலிஸ்தான் ஆதரவாளர்கள் modi அவர்களுக்கு எதிராக அங்க வந்து ப்ரொடெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
அதை தொடர்ந்து மார்க் கார்னி அவர்கள் அழைபேசியில அழைப்பு விடுத்தும் modi அவர்கள் கண்டிப்பா கலந்துப்பாங்க அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கனடா நாட்டினுடைய ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்டும் சொல்லியிருந்தாரு, இல்ல பிரதமர் modi அவர்களோட உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு. நிறைய பேர் வந்து அவர் கண்டிப்பா போயே ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க. இல்ல இவ்வளவு மோசமான சுச்சுவேஷன்ல அவர் போகக்கூடாது அப்படின்னு நிறைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ காலிஸ்தானுடைய தீவிர ஆதரவாளரான ஒருத்தர் குர்பட்வந்த் சிங் பன்னூன் அப்படிங்கிறவரு இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, பிரதமர் modi அவர்களை இந்த ஜி செவன் மாநாட்டுக்கு அழைச்ச அதிபர் மார்க் கார்னி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காரு. நல்ல வேளை நீங்க கூப்பிட்டீங்க, நாங்க வந்து எங்களோட ப்ரொடெஸ்ட் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா இந்த குர்பட்வந்த் யாரு அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி காலிஸ்தான் அமைப்பு ஆதரவாளரான முக்கியமா இந்தியாவால தேடப்பட்டுட்டு இருந்த ஒரு குற்றவாளியான ஹர்தீப் சிங் நிஜர் கொல்லப்பட்டாரு. இதுக்கு முக்கிய காரணம் இந்தியா தான், இதனுடைய மாஸ்டர் பிளான் எல்லாமே இந்தியாவை சேர்ந்தது மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டதுக்கு காரணமா இருந்த முக்கியமான ஆட்கள்ல இந்த குர்பத்வந்த் சிங் அப்படிங்கிறவரும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா இந்தியா பாகிஸ்தான் கான்ஃபிளிக்ட் நடந்தப்பையும் முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசினதுல இவருக்கும் ஒரு முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். சோ இப்ப மறுபடியும் இவர் இதையெல்லாம் பேசுறத பார்த்தா, இல்ல எப்படா வந்து modi அவர்கள் அங்க வருவாரு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணலாம்னு சொல்லி இப்பவுமே அவருக்கு ஒரு த்ரெட் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம் தான் இது இருக்குன்னு சொல்லணும். இன்னும் நிறைய பேரு கண்டிப்பா modi அவர்களோட செக்யூரிட்டியை பலப்படுத்தணும், அவருக்கு நிறைய பாதுகாப்பு தேவை அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, உள்ளூர் பிரச்சனையில இருந்து உலக நாடுகள் பிரச்சனை வரைக்கும் எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இந்த ஷோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்னுடைய தப்புக்களை திருத்துற அதே கைகள் அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்தி ஷேரையும் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்படி நானும் கிளம்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.